அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், பிஓ எக்ஸாமுக்கான சைக்காலஜி வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோங்க. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்து பார்த்துட்டு போயிடலாம் பாருங்க. வெற்றி பெற்று கற்றல் என அழைக்கப்படுவது எது? ஸோ வெற்றி பெற்று கற்றல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய, அதாவது ட்ரையல் அண்ட் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி அழைக்கக்கூடிய அந்த கோட்பாடு எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முயன்று தவறி கற்றல். ஓகேங்களா? என்னதுங்க? முயன்று தவறி கற்றல், அதாவது ட்ரையல் அண்ட் எரர் லேர்னிங் அப்படின்றது அவனோட பேர். நீங்கள் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அப்போ முயன்று தவறி கற்றல் தான் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா வெற்றி பெற்று கற்றல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். முயன்று தவறி கற்றல் யாரால் கண்டறியப்பட்டது? ஸோ பாருங்கள், ட்ரையல் அண்ட் எரர் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க, முயன்று தவறி கற்றல். இதை யார் வந்து முத முதல்ல வந்து வெளியிட்டார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர், யாருங்க? தாண்டைக். தாண்டைக் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், இந்த முயன்று தவறி கற்றலை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, வெளியிட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? இவர் வந்து ஒரு அமெரிக்க உளவியல் அறிஞர். இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, ஸோ ஒரு பூனையை எடுத்துகிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பூனைகளை வைத்து இவர் வந்து சோதனை பண்ணியிருப்பார். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னிரெண்டு பூனைகளை வைத்து ஒரு சோதனை பண்ணியிருப்பார். ஒரு மீன் துண்டை வச்சுட்டு அந்த மீனை இலக்காக வச்சு என்ன பண்ணுறது, ஒரு சிக்கல் அறையை ஏற்படுத்தி அது மூலமாக வந்து சோதனை, அது அந்த பூனை வந்து சுற்றுறப்போ அந்த பட்டனை அழுத்தி அது ஓப்பன் ஆகி அந்த மீன் எடுக்கிற போல் ஒரு சோதனை, சிக்கல் அறை சோதனை வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஸோ யாருன்னு பார்த்தோன்னா தாண்டைக் அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்து இந்த கேள்விக்கான பதில் நான் முதல்ல சொல்லிட்டேன். ஸோ அதனால் ஈஸியாக எடுத்துருவீங்க. சிக்கலறை பரிசோதனை விளக்கப்பட்ட கற்றல் கோட்பாடு எது? ஸோ சிக்கலறை பரிசோதனை மூலமாக வந்து விளக்கப்பட்ட, அதாவது பசல் பாக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா பசல் பாக்ஸ் எக்ஸ்பெரி எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலமாக விடுக்கப்பட்ட அந்த லேர்னிங் மெத்தட் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாண்டைக்கோட முயன்று தவறி கற்றல். ஸோ தாண்டைக்கோட முயன்று தவறி கற்றல் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்கலறை சோதனை மூலமாக வந்து விளக்கப்படுது. அடுத்து முயலின் முயன்று தவறி கற்றல் முறையில் கற்றல் டேஷ் முறையில் நடைபெறுகிறது. ஸோ பாருங்கள், இந்த முயன்று தவறி கற்றல் ட்ரையல் அண்ட் எரர் லேர்னிங்கில் இந்த கற்றல் வந்து எப்படி நடைபெறுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குருட்டுத்தனமான ஒரு நடைமுறையில் நடைபெறுதுங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாக்ஸ்குள்ளே என்ன பண்ணும், அந்த பூனை வந்து ஸோ இப்படி அப்படியே ஓடும், அப்படி அப்படியே ஓடும், தெரியாதனமாக அந்த கையோ காலோ பட்டுட்டு தான் என்ன பண்ணும், அந்த ஓப்பன் ஆகிட்டு அந்த மீன் வந்து மீன் துண்டு வந்து அதுக்கு கிடைக்கக்கூடிய போல் இருக்கும். ஓகேங்களா? அப்போ முதல்ல இந்த கற்றல் வந்து குருட்டுத்தனமாக நடைபெறுது. அதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து வலுவடைய ஆரம்பிக்குது. அப்போ இங்கே எப்படி நடக்குதா, குருட்டுத்தனமாகவும் நடக்குது. ஸோ ஏதேச்சியாக நடக்குதுன்றதும் கிட்டத்தட்ட கரெக்ட் தான், அதையும் நம்ம தவறாக சொல்ல முடியாது, அதுவும் கரெக்டு தான்.
அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், முயன்று தவறி கற்றல் டேஷ் முறை அடிப்படையில் நிகழ்கிறது. ஸோ முயன்று தவறி கற்றல் வந்து பார்த்தீங்கன்னா எதன் அறி அடிப்படை முறையில் வந்து நடைபெறுது? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. ஸோ எதனோட அடிப்படை முறையில் நடைபெறுது அப்படின்னா பகுத்தறிதல். பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ முயன்று தவறி கற்றல் அப்படின்றது பகுத்தறிதல் முறையின் அடிப்படையில் தான் வந்து என்ன பண்ணப்படக்கூடியதாக இருக்குது, நடைபெறக்கூடியதாக வந்து இருக்குது. எதனோட அடிப்படையில்? பகுத்தறிதல் அடிப்படையில் தான் வந்து நடைபெறக்கூடியதாக வந்து இருக்குது. அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கேள்வி, மிதிவண்டி ஓட்ட கற்றுக்கொள்ளுதல், குழந்தைகள் தானாக எழுந்து நிற்க முயற்சித்தல் ஆகியன எதில் அடங்கும்? ஸோ பாருங்கள், மிதிவண்டி ஓட்ட கற்றுக்குறாங்க, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தானாக எழுந்து நிற்க கற்றுக்குது. இதெல்லாம் வந்து எப்படி எதில் வந்து வரக்கூடியதாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாண்டைக்கின் முயன்று தவறி கற்றல் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். தாண்டை கூட இந்த முயன்று தவறி கற்றலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நடக்கும். ஏன்னா மிதிவண்டி ஓட்ட கற்றுக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, முதல்ல தட்டி தட்டி ஏறுவாங்க, கீழே விழுவாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுப்பாங்க. அதே போல் குழந்தை என்ன பண்ணும், முதல்ல செவுத்து பூச்சி நிற்க ஆரம்பிக்கும், அப்புறம் கீழே உட்கார ஆரம்பிக்கும், கீழே சாய ஆரம்பிக்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கு என்ன பண்ண ஆரம்பிக்கும், அது வந்து நல்லா நிற்க வந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்போ தாண்டை கூட முயன்று தவறி கற்றல் தான் வந்து இது எல்லாத்துலயுமே வந்து நடைபெறுது. அடுத்து ஆறாவது கேள்வி, தாண்டைக்குரிய கற்றல் விதிகளில் பொருந்தாதது எது? பாருங்க, நம்ம தாண்டை கூட அந்த முயன்று தவறி கற்றல் பத்தி அது பார்த்தோம். ட்ரையல் அண்ட் எரர் லேர்னிங்ல அவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, மூன்று விதமான கற்றல் விதிகளை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ தயார் விதி, பயிற்சி விதி, விளைவு விதி அப்படின்ற மூன்று விதிகளை சொல்லியிருப்பாரு. அப்ப இந்த உடைமை விதி அப்படின்றது இதுல வராது. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அப்ப தயார் விதி, பயிற்சி விதி, விளைவு விதி, இது மூணுமே வந்து தாண்டை கூட அந்த முயன்ற தவறி கற்றல்ல வந்து அவர் குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க, பரிசு மற்றும் தண்டனை விதி என அழைக்கப்படுவது எது? பரிசு மற்றும் தண்டனை விதி என அழைக்கப்படுவது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? விளைவு விதி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர், விளைவு விதி அல்லது பயன் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்துங்க பயன் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன பண்ணுவாங்க, சோ தூண்டல் துணக்கிடையா இருக்கக்கூடிய அந்த பிணைப்பை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பரிசு கொடுக்கறது மூலமாவோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்டனை மூலமாவோ என்ன பண்ணுவாங்க, அதை வந்து கொண்டு வர பார்ப்பாங்க. அதனால தான் இதை தண்டனை விதி அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பரிசு விதி அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, இது வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். அனைத்து வகையான கற்றலுக்கும் அடிப்படையாக தாண்டை கூறுவது. ஸோ நீங்க எப்படிப்பட்ட கற்றலை எடுத்தாலும் சரிங்க, அதுல அடிப்படையா வந்து எந்த வகையான விதி தான் வந்து அதுல ஃபாலோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையா வந்து எந்த விதியை வந்து தாண்டைக்கு வந்து குறிப்பிடுறாரு. சூப்பர், எதுங்க? அதே விளைவு விதி தான். ஏதா இதுக்கான ஆன்சர். ஸோ விளைவு விதியை தான் அவர் என்ன சொல்றாரு, அனைத்து வகையான கற்றலுக்கும் அடிப்படையானது அப்படின்னு வந்து என்ன பண்றாரு, சொல்றாரு. அப்ப இதுக்கு ஆன்சர் ஏ தான். அலைவெண் விதி என அழைக்கப்படுவது எது? ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அலைவன் விதி என அழைக்கப்படுவது எது? லா ஆஃப் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயிற்சி விதி. பயிற்சி விதி தான் வந்து என்ன விதின்னு அழைக்கப்படுதுங்க? அலைவன் விதி. ஓகேங்களா? ஏன்னா தாண்டை சொன்ன மூணு விதிகள்ல தயார் விதி, பயிற்சி விதி, விளைவு விதி. அதுல விளைவு விதி, பயன் விதி, பரிசு விதி, தண்டனை விதி அப்படின்னு சொல்லிட்டுலாம் அழைக்கப்படுது. ஓகேங்களா? அது ரெண்டாவதா சொல்லப்பட்ட அந்த பயிற்சி விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அலைவன் விதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுது. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். கணித கணக்குகள் தீர்த்தல் எம்முறையில் அடங்கும்? ஸோ கணித கணக்குகள்லாம் வந்து தீர்க்கிறது வந்து எந்த விதி அடிப்படையில வந்து இயங்கக்கூடியதா வந்து தாண்டைக்கு வந்து குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், பயிற்சி விதி. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இப்போ கணித கணக்குகள்லாம் தீர்க்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி விதியில அலைவன் விதியில அடங்கக்கூடியதா தான் வந்து இருக்குங்க. ஏன்னா என்ன பண்ணுவாங்க, இதை திருப்பி திருப்பி செய்யறப்போ ஒரு பழக்கத்தின் அடிப்படையில ஒரு ஒரு பயிற்சியின் அடிப்படையில் அது வந்து நல்ல இதுவாக ஆரம்பிக்கும். அதனால பயிற்சி விதி அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமாக ஒரு ரிவிஷன் பண்ணிடுறேன். ஸோ முயன்று தவறி கற்றல் வந்து தாண்டைக்கு தான் குறிப்பிட்டிருப்பாரு. சிக்கலறை பரிசோதனை மூலமா விளக்கப்படுறது முயன்று தவறி கற்றல் தான். கற்றல் முறையில வந்து எப்படி நடைபெறுது அப்படின்னா குருட்டுத்தனமா ஒரு எதேச்சமா தான் வந்து நடைபெறக்கூடியதா வந்து இருக்கு. முயன்று தவறி கற்றல் முறையில பகுத்தறிதல் தான் வந்து அடிப்படையா முக்கியமா காணப்படுது. ஸோ மிதிவண்டி ஓட்டுறது, குழந்தை தானா இது நிற்கிறது எல்லாமே அதில் தான் வரக்கூடியதா இருக்கும். நம்ம இந்த தாண்டை கூட முயன்று தவறி கற்றல தான் வரக்கூடியதா இருக்கும். தாண்டைக்குரிய கற்றல் விதிகளை வந்து பொருந்தாத்து உடைமை விதி. ஏன்னா தயார் விதி, பயிற்சி விதி, விளைவு விதி, இது மூணு தான் அவர் சொல்லியிருப்பாரு. பயிற்சி மற்றும் தண்டனை விதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா விளைவு விதி தான். அனைத்து வகையான கற்றலுக்கும் அடிப்படையாக தாண்டை கூறுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா விளைவு விதியை தான் வந்து அடிப்படையா சொல்றாருங்க. அலைவன் விதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி விதி தான். கணித கணக்குகள் தீர்த்தல் எம்முறையில் அடங்கும் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி விதி அல்லது அலைவன் விதியில தான் வந்து அடங்கக்கூடியதா வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்ன்றதை நீங்க கமெண்ட்ல தான் சொல்ல போறீங்க. குதிரையை நீர்நிலைக்கு அருகில் கொண்டு சென்றாலும் நம்மால் குதிரையை தண்ணீர் குடிக்க வற்புறுத்த முடியாது. நம்ம என்ன பண்றோம், ஒரு குதிரையை நீர்நிலைக்கு பக்கத்துல நிக்க வச்சிட்டோம், ஆனா அதை தண்ணி குடின்னு சொல்லிட்டு நம்மளால வற்புறுத்த இயலாது. ஓகேங்களா? சரி, என்ன என்ன பண்ணணும், அதுவாக தான் தண்ணி குடிக்கும். அப்போ இந்த கூற்று வந்து தாண்டை கூட எந்த விதி, தாண்டைக்கு மூன்று விதி குறிப்பிட்டிருக்காரு இல்லையா, அந்த மூன்று விதியில எந்த விதியில் வரக்கூடியது, தாண்டை குறிப்பிட்ட அந்த மூன்று விதியில எந்த விதியில் வரக்கூடியது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இப்போ பயிற்சி விதி, தயார் விதி, பயிற்சி விதி, விளைவு விதி, இதுல எது இதுக்கான ஆன்சர் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நான் நாளைக்கு வர வீடியோல இதுக்கான ஆன்சர் என்னன்றதை உங்க எக்ஸ்பிளேஷனோட கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.